அன்றண்டா அன்றண்டா அன்றண்டா.
எங்கு பார்த்தாலும் ஒரே அமைதி, எங்கு பார்த்தாலும் ஒரே அமைதி, எங்கு பார்த்தால் ஒரே அமைதி. என்னுடைய நாடு காதி நாடு. கமுஜிகா முடிவே, கமுஜிகா முடிவு பட்டத்தை பெற்று காதி நாட்டிலே மக்களோடு மக்கள் ஒன்றாகவே வாழ்ந்து கொண்டு வருகிறது. வேட்டைக்கு வந்து பேசல இருக்கு. வேட்டைக்கு வந்த இடத்திலே நாட்டு மக்கள் எல்லாம் பசி பசி பசியாகவே துடி துடித்துக் கொண்டார்கள். அங்கே ஓடி பார்த்தேன், பசி ஆறுவதற்கு இடமே கிடையாது. கண்ணு கெட்ட தூரமாக சிறிய ஒரு ஆசிரமம் தெரிந்தது. அங்கே சென்று பார்த்தேன், ஒரு முனிவர் இருந்தார். முனிவரை கேட்டு, வேட்டைக்கு வந்த இடத்திலே நாட்டு மக்கள் எல்லாம் பசியாக துடிக்கின்றார்கள், துடி துடிக்கின்றார்கள். சொல்லி யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவர் என்று கேட்டார். என்னுடைய நாடு காதினார் கமுஜா முனிவர் வேட்டைக்கு வந்த இடத்திலே மக்கள் எல்லாம் பசியாக துடிக்கின்றார்கள் என்று கூறினேன். அழைத்து வர சொன்னார். அழைத்து வந்த நாட்டு மக்கள் எல்லாம் ஆசர் வம்புதாகவே அமர வைத்தேன். அப்பொழுது தேவலோகத்திலே காவலர் பசுவை வரவழைத்து என் நாட்டு மக்களுக்கெல்லாம் அமர்வுபடுத்தி விட்டார். பசியாறினார்கள். சிந்தித்து பார்த்தேன், ஒரு காவலன் பசுவாக்கப்பட்டது நாட்டு மக்களுக்கெல்லாம் அமர்வுபடுத்தி விட்டது. இது போன்ற ஒரு பசு நாட்டில் இருந்தா நமக்கு நமது நாட்டு மக்களுக்கு உதவியாக இருக்கும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு என் நாட்டு மக்களை விட்டு அந்த பசுவை எடுத்து வர செய்தேன்.
சென்றார்கள் நாட்டு மக்கள். அந்த பசுவாகப்பட்டது சூறாவளி காட்டுவாழை என் நாட்டு மக்களை சுழட்டி விரட்டடித்து விட்டது. ஓடோடி வந்தார்கள். மன்னா, முடியவில்லை என்று கூறினார்கள். எப்படியாவது காமதேனு பசுவை காது நாட்டுக் கொண்டு செல்ல வேண்டும். மனிதரை எண்ணிக்கொண்டு முனிவரை போய் பசுவை கேட்டேன். அவர் என்ன கூறுகிறார்? இது எமக்கு சொந்தமானதல்ல, தேவலோகத்திலே தேவேந்திர சொந்தமானது. இந்த பசுவையை அடைய வேண்டும் என்றால் ஒன்று இரண்டல்ல, 12 வருடமாக அருத்தவம் புரிந்து பிறகுதான் பசுவை அடைய வேண்டும். எப்படியாவது காமதேனு பசுவை காது நாட்டுக் கொண்டு செல்லப்படும் மனதில் கொண்டு தபஸ் செய்தேன். தேவலோகத்திலே சொல்லி 30 கோடி தேவர்கள், 47 சிவார்கள், கிண்ணே கெட்டினே அட்டருக்கு வாரர்கள்லாம் தெய்வ கூடி என் தவத்தை குலைக்க வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டார்கள். மேனகா என்று சொல்லப்பட்ட பெண்பொருளாகவே நாட்டியம் பட வைத்தார்கள், நடனம் ஆட வைத்தார்கள். என்னுடைய ஞான கண்ணால் அந்த பெண்ணை பார்த்தேன். அப்பொழுது அந்த பெண்ணை பார்த்த உடனே என்னுடைய தவம் தபா தபா கொலைத்து போய்விட்டது. கொலைத்து கொலைத்து போய்விட்டது. கொலைத்து கொலைத்து போய்விட்டது. என்ன இருக்க என்ன காரியம் செய்து விட்டோம். ஒரு பெண்ணாலே தவ குலைந்து விட்டது. காமதன் பேச எப்படி அடைய முடியாது என்று தபதி வைத்துக் கொண்டே இல்லை, எப்படியாவது காமதன் காது நட்டு கொண்டு செல்ல வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டு மீண்டும் நான் தவம் செய்தேன். உடனே கொடிய மிருகத்தை மட்டும் என் தவத்தை கழிக்க செய்தார்கள். விஸ்வமிருத்த கொடிய மிருகத்தை விரட்டு விரட்டு விரட்டடித்து காமதன் பசுவை நான் கைப்பற்றினேன். காந்தி நாட்டிலே மக்களோடு மக்கள் ஒன்றாக நான் வாழ்ந்ததா எனக்கு ராஜ ரிஷி என்று பட்டத்தை கொடுத்தார்கள். காமதன் பசுவை அடைவதற்காக வேண்டிய யாக வளர்த்து கொடிய மிருகத்தை விரட்டி அடித்ததா எனக்கு விஸ்வாமித்திர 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 பேரால சுட்டி காதி நாட்டிலே வாழ்ந்து வருகின்றேன். 12 வெளுத்த குறவர் தெய்வலோகத்தில் தேவதத்துவ உலக செய்து தெய்வத்திலகத்தை பேசுவது விளக்கமாக பூலோகத்திலே பொய் சொல்லாமல் ஒருவர் வாழ்ந்து வருகிறார் என்று முறையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பார்த்து வருகிறேன், பார்த்து வருகிறேன். அன்று.
இருங்க. இரு.
சென்றேன் அயோத்தி வருகிறோம். அரிச்சந்திரனுடைய மகன் லோகிதாசனுக்கு பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி கொண்டான். என்னை பார்த்தோலை வாருங்கள் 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 சாமி என்னை வரவேற்றார். என்னுடைய மகள் பிறந்த விழாவுக்கு அழைப்பில்லாமலே வந்ததற்கு நான் செய்த பாக்கியம் என்று கூறுகிறார். ஹரிச்சந்திரா, ஹரிச்சந்திரா, உன்னுடைய மகள் பிறந்த நாள் விழாவுக்காக நான் இங்கு வரவில்லை. உலக நன்மைக்காக ஒரு யாகம் வளர்க்கப் போகிறேன். அதுக்கு கொஞ்சம் பொன் பொருள் வேண்டும் கேட்டேன். சாமி எவ்வளவு என்று குறிப்பாக சொன்னார். கொடுப்பதற்கு நன்றாக இருக்கும் என்று கூறினான். கொஞ்சமாக கேட்டா கொடுத்து விடுவார் ஹரிச்சந்திரன் என்று மனதில் எண்ணிக்கொண்டு ஹரிச்சந்திரா ஹரிச்சந்திரா மத கொண்ட ஆடைய மட்ட பார்வையிலே நிறுத்தி அதில் வீர புருஷர் ஒருவனை அமர வைத்து அவன் கையில வெள்ளி கவ கொடுத்து அது மீது மாணிக்க கல் வைத்தார். அவர் எவ்வளவு சொல்லட்டி சொல்லட்டி எவ்வளவு சொல்லட்டி விட்டெறிந்து கீழே விழுந்து எவ்வளவு மேலே எழும்புகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும். கொஞ்சமாக கேட்டா கொடுத்து விடுவான் ஹரிச்சந்திரன். அதாவது வதிஷ்ட முனிவரிடத்தில் இட்ட சாபங்களோ சாபங்களோ முறைந்து போய்விடும், தோற்று விடுவேன். அதற்காக ஹரிச்சந்திரா 48 கோடி திரவியம் வேண்டும் என்று கேட்டேன். எங்கிருந்து கொடுப்பார் ஹரிச்சந்திரா? பொய் வாங்கி விடலாம் என்று திட்டமிட்டேன், பொய் வாங்கி விடலாம் என்று திட்டம். அல்லவன் என்ன கூறினார்? மறுப்பார் என்று நினைத்தே தருகிறேன் என்று கூறிவிட்டார். உடனே மந்திரி சத்தியகீர்த்தியாரை வரவழைத்து, கீர்த்தி அவர்களே, விஸ்வாமித்திர சாமியானவர் 48 கோடி தர்மையும் கேட்கின்றார். ராமர் லட்சுமணர் சொல்லப்பட்ட கலைஞருக்கு எடுத்துக்கொடு கொடு கொடி என்று கூறிவிட்டார். முடியவில்லை, பை வாங்குவதற்கு முடியவில்லை. சிந்தித்து பார்த்து யோசனை செய்து அறுபடி விட்டு வெளியேறு.
அரிச்சந்திரா, யாகத்துக்கு நாள் குறிக்கவில்லை. நாள் குறித்து விட்டு இந்த 48 கோடி திரவியத்தை நான் எடுத்துச் செல்கிறேன் அரிச்சந்திரா, அதுவரையில் உம்மிடத்திலேயே இருக்கட்டும் என்று கூறினேன். வைத்துக் கொள்வான், பொய் வாய்க்காமல் நினைத்தேன். அந்த என்ன கூறினார்? சாமி, அடுத்தவருக்கு சொந்தமான பொருளை என்றுமே நான் வைத்துக் கொள்வதை எடுத்துச் செல்கிறேன் கூறிவிட்டார். அரிச்சந்திரா, உனக்கு சந்தேகமாக இருந்தா என்னுடைய உத்திராட்ச முத்திரை வைக்கிறேன், உன்னுடைய ராஜ்ய முத்திரவை என்று உத்தரவைத்து இது 48 கோடி தெரியும் உம்மிடத்தில் இருக்கட்டும் என்று சொல்லிவிட்டு அருமை விட்டு வெளியேறிவிட்டேன். உடனே கொடிய மிருகத்தை விட்டே 56 நாட்டையும் அழிக்க செய்தேன். மக்களால் ஒன்றாக கூடிய அரிச்சந்திரத்தில் முறையிட்டார்கள். அரிச்சந்திரர் வேட்டைக்கு சென்றார். மிடிய மிருகத்தல்ல விரட்டடித்து விட்டு களைப்பாகவே ஆசிரமத்தில் வந்தார் அரிச்சந்திரன். அன்னவனிடத்திலே பொய் வாங்குவதற்கு தக்க சமயம் நேரம் வந்து விட்டது. உடனே இரண்டு பெண்களை வரவழைத்தேன். மூக்கு நாச்சியார் சாமலா சோமலா என்று சொல்லப்பட்ட பெண்களை வரவழைத்து அரிச்சந்திரர் வேட்டையாடிய கலப்பினாலே ஆசிரமத்தில் வந்து இருக்கிறார். அந்த இடத்தில் சென்று நாட்டி மாடுங்கள், நடனமாடுங்கள், பரிசு பரிசு வருங்கள், பரிசு பெறுங்கள் என்று கேட்டேன். உடனே நவரத்ன மாலையை கேள், மணிகண்ட மாலையை கேளுங்கள், போச்சக்கர கொடியை கேளுங்கள். கொடுக்க மறுத்த அன்னவரே திருமுடி செய்வது அச்சத்தை கேள்வி கூறி சென்றார்கள், ஆடினார்கள். உடனே மந்திரி சத்தியகீர்த்தியை வரவழைத்து மலர் சென்றால் அடித்து விரட்டி விட்டார்கள். ஓடி ஓடி வந்தார்கள், முடியவில்லை என்று கூறினார்கள். இரண்டு பெண்கள் கைப்பிடித்து சென்றேன் அரிச்சந்திரத்திலே. அரிச்சந்திரா, ஏனோட நான் அனுப்பியவைகளை மானபங்கம் செய்தாய் என்று இழுத்து விட்டேன். அவன் என்ன கூறினார்? சாமி, என்னுடைய கண்ணை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பேன், என் உயிரை கேட்டிருந்தாலும் கொடுத்திருப்பேன், இந்த மண்ணை கேட்டிருந்தால் நான் கொடுத்திருப்பேன். நீசமான பெண்கள் என்னை மடக்க செய்யும்படி அச்சுறுத்தினார்கள் சாமி. தந்தாரப்பட்டு பிரதர் சாமி என்று என்னுடைய காதை பிடித்தார். கோபம் அதிகரித்தது. எட்டு எட்டி வைத்த காலாலே.
எட்டு உதைத்தேன் காலாலே. அதனுடைய மணிமகள் பார்த்த பூமியிலே கடகடா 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 என்று உருண்டு ஓடியது. அரிச்சந்தர் கண் கலங்கி நின்றான். அரிச்சந்திரா, மணிமகள் பார்த்த பூமியில் விழுந்து விட்டது கலங்குகிறாயா என்று கேட்டேன். இல்லை சாமி, என் மணிமகள் பார்த்த பூமியில் விழுந்து விட்டது கலங்கவில்லை, உன்னுடைய பொன்னான பாத நோகம் ஒன்றுதான் கலக்கமாக கவலையாக இருக்கேன் என்று கூறிவிட்டார். அரிச்சந்திரா, எதை கேட்டாலும் கொடுப்பாய் என்று சொன்னாய் அல்லவா? உயிர் ஈசனுக்கு சித்தமானது. அதாவது அலுவலகத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. படைக்கப்பட்ட பெருமனுக்கு சித்தமானது கண்களோ. மண்ணு கேட்டாய் கொடுப்பாய் என்று சொன்னாய் அல்லவா? உன்னுடைய நாட்டை தாரவாத்தை கொடுப்பாயா என்று கேட்டேன். கொடுப்பாயா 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 என்று கேட்டேன். மறுப்பான். போய் வாங்கிவிடலாம் நினைத்தே தருகிறேன் என்று கூறிவிட்டான். சுமாசனத்தில் என்னை அமர வைத்து 56 மன்னர்களையும் வரவழைத்து அயோத்தி மரகர் எனக்கு தாரவாத்தை கொடுத்து விட்டார் ஹரிச்சந்திரன். மதசரே, எமக்கா வெட்டக்கட்டுதை விடவே மாட்டேன், நான் போய் வாங்கியே தீர்வேன். நான் சுமாசாரத்தில் அமர் வைத்தான். அரிச்சந்திரா, நாடு யாருக்கு சொந்தப்பட்டேன்? உமக்குதான் என்றார். மக்கள் உமக்குதான் சொந்தம் என்று கூறினான். மந்திரி சத்தியகீர்த்தியாரை கேட்கும் பொழுது மாண்டார மடிவனைத்தவர் உனக்கு மந்திரியாக இருக்க முடியாது என்று வெளியேறிவிட்டார். நாடு இழந்தான் ஹரிச்சந்திரன், நகரம் இழந்து விட்டார், நாட்டு மக்களை எல்லாம் இழந்து விட்டார், அரண்மனை விட்டு வெளியேறினார். ஹரிச்சந்திரா, நில்லு நில், எமக்கு சொந்தமான பொருளை கொண்டு செல்கிறாயா என்று கேட்டேன். என்ன என்ன சாமி என்கின்றான். நீ அணிந்திருக்கின்றாய ஆடை ஆபரணமெல்லாம் அது அமர்த்து என்னுடைய அரண்மனையில் வைத்துவிட்டு அரண்மனையில் உனக்காக வேண்டிய நான் காவி உணவை கொடு வச்சிருக்கிறேன், அதை முடித்து வெளியேறு என்று கூறினேன். அரண்மனை விட்டு வெளியேறினான். ஹரிச்சந்திரத்தில் பொய் வாங்குவதற்கு நல்ல நேரம் வந்து விட்டது. ஹரிச்சந்திரா, நில்ல ஹரிச்சந்திரா, 48 கோடி திரவைய உம்மிடத்திலே ஒப்படைத்தேன் அல்லவா, அதை கொடுத்து விட்டு செல் என்று கூறினேன். சாமி, அரண்மனையில் இருக்கிறதை எடுத்து செல்லுங்கள் என்றார். ஹரிச்சந்திரா, அயோத்தி மரகரை தாரவாத்தை எனக்கு கொடுக்கும் பொழுது இந்த 48 கோடி திறமையா தனிமை என்று சொல்லவே இல்லை. நீ தனிமை என்று சொல்லு சொல்லு என்று கேட்டேன். இல்லை சாமி, 48 எனக்கு கெடுக்கொடு, 48 கோடி திறமையும் உம்மிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று கூறிவிட்டார். சந்திரபதி லோகிதாசனை 48 கோடி திரவியத்துக்காக இப்படி காசி மாநகரம் சென்றார். காசி மாநகரே விலையோ விலையோ என்று 48 கோடிக்காகவே விலை பேசிக் கொண்டிருந்தார். விலை கூறி கண்ட யாருமே முன்வரவில்லை. அக்கினி பகவானை வரவழைத்து காலகண்டனாகவே மாற்றி சந்திரபதி லோகிதாசனை விலை 48 கோடி திரவியத்துக்கு விலை கொடுத்து வாங்கச் செய்தேன். தரகன் கூலி கேட்டான். எங்கிருந்து கொடுப்பார்? யாரிடத்திலே கொடுப்பார்? என்னை யாராவது ஒரு இடத்தில் ஒப்படைத்து விட்டு உன் கூலி எடுத்துச் சொல் என்று கூறிவிட்டார். தென்திசையாளக்கூடிய யமதர்மனை வரவழைத்து வீர்வாக திட்டித்து அரிச்சந்திர தரகர் கோழிக்காக விலை கொடுத்து வாங்க செய்தேன். சத்திரபதி லோகிதாசர் காலகண்டரு கடுமை, அரிச்சந்திரனோ வீர்வாக கடுமை. 56 நாட்டையும் அரசு புரிந்து வருகின்ற மன்னே மயானம் காக்கப் போகிறார். மயானம் காக்கப் போகிறார். எமக்கா பெட்டக்கழுதை பெட்டக்கழுதையா? பார்த்து வருகிறேன், பார்த்து வருகிறேன். ஆண்டவா முருகா, ஆறு குற்றம் 100 படைகள் நான் ஏதாவது செய்து கொள்வதை 3.75 நாளிகை எனக்கு மன்னித்து எனக்கு அருள்காட்சி கொடுக்க வேண்டும். காலகட்டனுடைய தாத்தாவோட தாத்தா மூத்த தாத்தாவுக்கு திதி மேல் வனத்துக்கு தெப்ப சேகரிக்க சென்றிருக்கின்றார்கள் தோழர்கள்லாம். ஆண்டவன் பின்பதாக ரோகிதாசன் சென்றிருக்கிறான். ஆண்டவனை 62 வேண்டும். கொல்ல வேண்டாம், கொண்டு விட்டா வேலை. நாக தர்ப்பத்தை அனுப்பியிருக்கிறேன். லோகிதாசனை 62 கொண்டே போய்விடும். பொய் வாங்கவா முடியாது. முடியவில்லை என்றால் தனித்தனியாகவே பிரித்து விட்டேனா? என்றிருந்தாலும் ஒரு அரசனை ஆண்டி ஆக்கியே தீர்வேன். நான் விடவே மாட்டேன். பார்த்து வருகிறேன், பார்த்து வருகிறேன். அன்றிருந்து விடுவிடுங்கள். ஓடினோம்.